இதைத் தொடர்ந்து ஒரு வகையான படிப்பு, இஸ்லாமியர்கள் இல்லாத படிப்பு. இந்த உலகத்திற்கு இந்த சம இந்த உலகத்திற்கு விண்ணியல் பற்றிய அதிசயங்களையும் விண்ணியல் பற்றிய உண்மைகளையும் இந்த உலகத்திற்கு பறைசாற்றிய திருக்குர்ஆனின் அடிப்படையாக இந்த படிப்புகள் இருக்கு. இந்த படிப்புகள் எப்படி விண்ணில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களினுடைய இயக்கம் எப்படி இருக்கிறது, சூரியனுடைய இயக்கம் எப்படி இருக்கிறது, அதனுடைய விசைகள் சார்ந்த நிகழ்வுகள் எப்படி இருக்கிறது என்று விண்ணை பற்றி சொல்லித் தரக்கூடிய படிப்பு. இந்த விண்ணை பற்றி சொல்லிக் கொடுக்கக்கூடிய படிப்புக்கு நாம் விண்ணிற்கு போகாமல் மண்ணிலிருந்தே படிக்கக்கூடிய படிப்பு. ஆனால் இந்த உலகத்திற்கு இது சார்ந்த அறிவுகளை முதலில் தெளிவுபடுத்தியது, முதலில் அறிமுகப்படுத்திய நம்முடைய மார்க்கம். ஆனால் இன்று அட்வான்ஸ் ஆனதுக்கு பிறகு இந்த படிப்புகளை இஸ்லாமியர் சார்ந்த யாரும் படிக்காத ஒரு துர்பாக்கியமான நிலை. இந்த துறைக்கு உள்ள இந்த படிப்புக்குள்ள இஸ்லாமியர்கள் மருந்துக்கு கூட இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு மோசமான சூழல். ஆனால் இதை யாரெல்லாம் படிக்காம இருக்காங்களோ, அதாவது தேவையில்லாத ஒருவர்கள், இந்த இதுக்கு இந்த இந்த துறைக்கு அறிமுகம் இல்லாதவர்கள் எல்லாம் இந்த துறைகளை படித்து மிகப்பெரிய பதவிகளில் மிகப்பெரிய பொறுப்புகளை இருக்காங்க. இது பல்வேறு வகையான துறைகளில் வேலை வாய்ப்பை உண்டாக்கி தரக்கூடிய ஒரு துறை. இஸ்லாமியர்கள் மருந்துக்கு கூட இல்லாத துறை. இது மாதிரியான துறைகள்ல மாணவர்கள், நிறைய மாணவர்களுக்கு இந்த பிசிக்ஸ்ல ஆர்வம் இருக்கும், நிறைய மாணவர்களுக்கு கெமிஸ்ட்ரி ஆர்வம் இருக்கும். பிசிக்ஸ்ல ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் பிஎஸ்சி பிசிக்ஸ் முடிச்ச பிறகு எம்எஸ்சி பிசிக்ஸ் போகணும்னு பண்ணுவாங்க. இல்லைன்னாக்கா பிளஸ் டூ பிஎஸ்சி பிளஸ் டூல பிசிக்ஸ்ல அதிக மதிப்பெண்கள் எடுத்தவங்க பிஎஸ்சி பிசிக்ஸ் தான் போகணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான இந்த கிராஸ் மேஜர் உள்ள போகும் பொழுது போட்டிகள் இல்லாத இது மாதிரியான துறைகள், வாய்ப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய இது மாதிரியான துறைகளை பயன்படுத்துவதற்கான அடிப்படை அறிவு மாணவர்களுக்கும் இருப்பதில்லை. நம்முடைய குழந்தைகளை எந்த படிப்பிலே சேர்க்க வேண்டும், எந்த படிப்புகளை சேர்த்து அவர்களை தெளிவாக உருவாக்க வேண்டும் என்ற அந்த எண்ணங்களும் அதை தேடக்கூடிய ஆர்வங்களும் பெற்றோர்களுக்கு இல்லாத காரணத்தினால் இது முடிச்சிட்டியா அதுக்கு போ, பிஎஸ்சி முடிச்சிட்டியா எம்எஸ்சி போ, பிஎஸ்சி முடிச்சிட்டியா பிஎட் போ, இந்த மாதிரி அடிப்படையில் நாம் திருப்தி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில், அடிப்படையில் இது முடிச்சா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆர்வத்திற்கு தடைப்பட்டிருக்கக்கூடிய தடை நாமே நம்மை நாமே தடை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நாம் உச்சத்திற்கு எட்டக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இறைவன் நம்மை படைத்திருந்தாலும் கூட நாம் மிக குறைந்த லாபங்களிலே நம்மை நாம் திருப்தி பட்டு திருப்திப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் நாம் இன்று உயரமா உயர நிலைக்கு போகக்கூடிய நாம் இன்று கீழ்நிலையிலே இருக்கிறோம். மற்றவர்களால் பார்த்து மற்றவர்களால் மதிக்கப்படக்கூடிய கண்ணியமிக்க நாம் நிலையில் இருக்க வேண்டிய நாம் மிதிக்கப்பட்டு கொண்டிருக்க மிதிக்கப்பட்டு கொண்டு இந்த நாட்டிலே இந்த நாட்டிலே உரிமையில நாம் மூன்றாம் தர சமுதாயமாக, மூன்றாம் தர மக்களாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். காரணம், நாம் இது மாதிரியான படிப்புகளை, இந்த படிப்புகளை நாம் உலக கல்வியோடு மார்க்க கல்வியையும் சேர்ந்து படித்தால், மார்க்க கல்வியோடும் இணைத்து நாம் படிக்கின்ற காலகட்டத்திலே நாம் கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்களில் இருந்து எல்லாம் தவிர்த்து கொண்டு நாம் தலை நிமிர்ந்தவர்களாக நாம் நிற்பதோடு மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்தையும் நாம் தலை செய்யலாம். அதே போல அட்டாமிக் சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய துறை, போட்டிகள் இல்லாத துறை, மாணவர்கள், இஸ்லாமிய மாணவர்கள் மருந்துக்கும் இல்லாத துறைகள் அட்டாமிக் சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய துறை, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மேத்ஸ்ல ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டிகள் இல்லாத துறைகள் அட்டாமிக் துறை ஒன்று. மிக எளிதாக வேலை பெறக்கூடிய துறைகள். மூன்று வருடம் படிக்கக்கூடிய படிப்பு, ஐந்து வருடம் எம்எஸ்சி படிக்கலாம். அதை தொடர்ந்து பிஹெச்டி இந்த துறைகளில் சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தொடர்ந்து ஃபாரஸ்ட் என்று சொல்லக்கூடிய துறை, ஃபாரஸ்ட் துறையில ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த படிப்பை படிக்கலாம். தென் பிசிக்ஸ்ல ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள், எப்படி பயாலஜியில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் பயோடெக்னாலஜி படிக்கிறாங்களோ அதே மாதிரி பிசிக்ஸ்ல இருக்கக்கூடிய அடுத்த ஸ்டேஜ் பயோபிசிக்ஸ், பயோபிசிக்ஸ்ல இருக்கக்கூடிய அடுத்த ஸ்டேஜ் கிறிஸ்டலோகிராபி என்று சொல்லக்கூடிய படிப்பு. படிகங்களினுடைய முப்பரிமாண தன்மைகளை கண்டறிந்து அந்த முப்பரிமாண பன்மை, அந்த தன்மைகளின் மூலமாக வரக்கூடிய பயன்களை மனித இனத்திற்கு, உயிரினங்களுக்கு, இந்த உலகத்திற்கு எப்படி பயன்படுத்தலாம் என்று கண்டறியப்படக்கூடிய உண்மைகளை தரக்கூடிய துறை பயோபிசிக்ஸ் என்று சொல்லக்கூடிய துறை. வாய்ப்புகள் அதிகம் உள்ள துறை, போட்டிகள் அதிகம் இல்லாத அற்புதமான வாய்ப்புகளை பெற்ற துறை, மாணவர்கள் தேர்ந்தெடுக்கலாம். டெக்ஸ்டைல் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய துறை, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் ஒரு சில துறைகள் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரை எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அபரிமிதமான வளர்ச்சியோடு கம்பீரமாக எழுந்திருக்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கும். அந்த வகையில் டெக்ஸ்டைல் துறை என்று சொல்லக்கூடிய இந்த துறைகள் இப்ப சமீப காலங்களில் அதிகமான ஒரு முன்னேற்பாடு வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. இந்த துறையை தொடர்ந்து ஜூட் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய சணல் தொழில்நுட்ப துறைகள், இது எல்லாம் பிஇலையும் வருது. B E jute technology, B E textile technology வருகிறது. அப்ப பிஇ டெக்ஸ்டைல் டெக்னாலஜி இந்த மாதிரி சுய தொழில் எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதிரியான புது படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம். ஃபுட் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துறை, உணவை பதப்படுத்தக்கூடிய படிப்புகள், இது ஒரு வருட படிப்பாக இருக்கு, ரெண்டு வருட பட்டாய படிப்பாக இருக்கு, மூணு வருட பட்ட படிப்பாக இருக்கு, ஐந்து வருடாக முதுநிலை படிப்பாகவும் இருக்கு, ஆராய்ச்சி படிப்பாகவும் இருக்கு. ஆக எந்த நிலையில் இருந்தாலும் உணவியல் சார்ந்த ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஃபுட் ப்ராசஸிங் படிப்புல மாணவர்கள் கலந்து கொள்ளலாம், படிக்கலாம். அதிகமான வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய படிப்பு. அதை போல புதிதாக